திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
திருச்சிற்றம்பலம். Sringan Media சார்பில் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் குரோதி வருட சித்திரை மாத ராசி பலன்களை பார்ப்போம். அதற்கு முன் சித்திரை மாத கிரக நிலைகளை சிந்திப்போம். குரோதி வருட சித்திரை மாதம் முதல் நாள் Apr 14, 2024 சூரிய பகவான் மேஷ ராசியில் உச்சமடைந்து குரு பகவானுடன் இணைகிறார். சந்திர பகவான் மிதுன ராசியிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும், ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவானுடன் செவ்வாய் பகவான் கும்ப ராசியிலும், மீனத்தில் உச்சமடைந்த சுக்கிர பகவான், நீச்ச பங்கமடைந்த புத பகவான் மற்றும் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றனர். சித்திரை மாதம் 9ஆம் நாள் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி செவ்வாய் பகவான் கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கு செல்கிறார். சித்திரை மாதம் 12ஆம் தேதி ஏப்ரல் 25ஆம் தேதி சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு சென்று சூரியன் மற்றும் குரு பகவானுடன் இணைகிறார். சித்திரை மாதம் 18ஆம் தேதி மே 1ஆம் தேதி குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு செல்கிறார். சித்திரை மாதம் 21ஆம் நாள் 4 மே 2024 புத பகவான் மேஷராசிக்கு சென்று சூரியன் மற்றும் சுக்கிர பகவானுடன் இணைகிறார். இனி சித்திரை மாத ராசி பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, உங்கள் பூர்வ புண்ணியாதிபதியான சூரிய பகவான் உச்சம் பெற்று உங்கள் ராசியில் குரு பகவானுடன் இணைகிறார். 5ஆம் அதிபதியான சூரிய பகவான் மற்றும் 9ஆம் அதிபதியான குரு பகவான் இணைந்து ராசியில் நிற்பது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். அரசு மற்றும் அரசாங்க சார்ந்த அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். பணியிடத்தில் உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். தந்தை வழியில் அனுகூலங்கள் ஏற்படும். ராசிநாதன் செவ்வாய் பகவான் மாத ஆரம்பத்தில் லாபஸ்தானமான கும்பராசியில் லாபஸ்தானாதிபதியான சனி பகவானுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் லாபங்கள் உண்டாகும். உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவானின் பார்வை உங்களின் 5ஆம் வீட்டில் விழுவதால் பிள்ளைகளின் உடல் நலனில் சற்று அதிக கவனம் தேவை. சுக்கிர பகவான் விரயஸ்தானமான மீன ராசியில் உச்சம் பெற்று இருப்பதால் செலவுகள் அதிகரிக்கும்.
எந்த பொருளை வாங்குவதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்த பின் வாங்கவும். 12ஆம் வீட்டில் ராகு பகவான் இருப்பதால் பயணங்களினால் மகிழ்ச்சி உண்டாகும். புத பகவான் 12ஆம் வீட்டில் நீச்ச பங்கமடைந்து இருப்பதால் பயணங்களினால் உடல் வலி, சோர்வு ஏற்படும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு பிறகு ராசிநாதனான செவ்வாய் பகவான் 11ஆம் வீடான கும்பராசியிலிருந்து 12ஆம் வீடான மீனராசிக்கு சென்று ராகு, சுக்கிரன் மற்றும் புத பகவானுடன் இணைகிறார். இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனம் இயக்கும் போது சற்று கவனம் தேவை. வித்தைகள் காட்டாமல் இருப்பதும் முந்துவதும் வேகமாக செல்வதையும் தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். ஏப்ரல் 25ஆம் தேதி சுக்கிர பகவான் சூரிய பகவான் மற்றும் குரு பகவானுடன் இணைகிறார். செவ்வாய் பகவான் சுக்கிர பகவான் பரிவர்த்தனை உங்களுக்கு வரவுகள் சுகங்கள் அதிகரிக்கும் மற்றும் வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மோதல் போக்கு மாறி சந்தோஷம் பிறக்கும். மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து தனஸ்தானமான 2ஆம் வீட்டிற்குள் செல்கிறார். குரு பகவானின் சுப பார்வை உங்களின் 6, 8, 10ஆம் வீடுகளில் விழுவதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த சுணக்கங்கள் விலகும், எதிரிகள் விலகுவார்கள், வரவேண்டிய கடன் பாக்கிகள் வந்து சேரும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். மே மாதம் 4ஆம் தேதி புத பகவான் உங்கள் ராசிக்குள் வந்து சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவானுடன் இணைகிறார். செய்யும் வேலையில் மிகுந்த கவனம் தேவைப்படும். 12இல் ராகு மற்றும் செவ்வாய் பகவான் இணைந்து சஞ்சரிப்பதால் பயணங்களில் மிகுந்த கவனம் தேவை. இரவு பயணத்தை முற்றிலும் தவிர்ப்பது சாலச் சிறந்தது. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வர உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் ராகுகால நேரத்தில் துர்க்கையம்மன் வழிபாடு மிகுந்த நன்மையை பயக்கும். மொத்தத்தில் இந்த சித்திரை மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு லாபங்களையும் மற்றும் செலவுகளையும் கலந்து தரும் மாதமாக இருக்கும். வேகத்தை குறைத்து விவேகத்தை பெருக்க வேண்டிய காலகட்டம்.
ரிஷபராசி அன்பர்களே, மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் 11ஆம் பாவமான லாபஸ்தானத்தில் உச்சமடைந்து நீச்ச பங்கமான புத பகவான் மற்றும் ராகு பகவானுடன் இணைந்து இருப்பதால் உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். உங்களின் சுகாதிபதியான சூரிய பகவான் 12ஆம் வீட்டில் உச்சமடைந்து குரு பகவானுடன் இணைகிறார். இதனால் உங்களுக்கு வீட்டிற்கான உபகரணங்கள் வாங்குவதற்கான செலவுகள் அதிகரிக்கும். தூக்கம் குறையும். 10ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் மற்றும் சனி பகவான் இணைந்து இருப்பதால் செய்யும் வேலையில் சற்று சுணக்கம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். வேலை செய்யும் இடத்தில் அனாவசிய பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. செவ்வாய் மற்றும் சனீஸ்வர பகவானின் 7ஆம் பார்வை உங்களின் 4ஆம் பாவத்தில் விழுவதால் சுகம் குறையும். 5ஆம் பாவத்தில் கேது பகவான் இருப்பதால் குழந்தைகளின் உடல் நலனில் சற்று கவனம் தேவை. சித்திரை மாதம் 9ஆம் தேதி செவ்வாய் பகவான் 10ஆம் வீட்டிலிருந்து 11ஆம் வீட்டிற்கு பயிற்சி அடைந்து ராகு, சுக்கிரன் மற்றும் புத பகவானுடன் இணைவதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். சித்திரை மாதம் 12ஆம் தேதி Apr 25ஆம் தேதி உங்கள் ராசிநாதனான சுக்கிர பகவான் தன் உச்ச வீடான மீன ராசியில் இருந்து மேஷ ராசிக்குள் செல்கிறார். இந்த காலகட்டத்தில் உடல் நலனில் கவனம் தேவை. தேவையில்லாத ஆடம்பர பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். சித்திரை மாதம் 18ஆம் தேதி மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் உங்கள் விரயஸ்தானத்தில் இருந்து உங்கள் ராசிக்குள் நுழைகிறார். குரு பகவானுடைய சுப பார்வை உங்களின் 5, 7, 9ஆம் வீடுகளில் விழுவதால் குழந்தைகளின் உடல் நலம் மேம்படும். தந்தை வழி ஆதரவுகள் கிடைக்கும். இதனால் வரை இருந்து வந்த தடைகள் நீங்கி உங்களது முயற்சிகள் வெற்றி பெறும். மே மாதம் 4ஆம் தேதி புத பகவான் உங்கள் 12ஆம் வீடான மேஷத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் இணைகிறார். உங்கள் தனஸ்தானாதிபதி 12இல் வருவதால் குடும்பத்திற்கான செலவுகள் அதிகரிக்கும். சுப விரயம் ஏற்படும். இந்த மாதம் சூரிய பகவான் வழிபாடு உங்களுக்கு செலவை குறைத்து தரும். மற்றும் லக்ஷ்மி நாராயணரை வெள்ளிக்கிழமை தோறும் வணங்கி வர உங்களுக்கு இருந்து வந்த செலவுகள் குறைந்து லாபங்கள் அதிகரிக்கும். மொத்தத்தில் மாத ஆரம்பத்தில் சற்று சுணக்கங்கள் இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்குமான மாதமாகும்.
மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் மாத ஆரம்பத்தில் நீச்ச பங்கம் பெற்று 10ஆம் வீடான கர்மஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவானுடன் இணைந்து இருப்பதால் உங்களில் தொழில் மேன்மை ஏற்படும். உங்களின் பூர்வ புண்ணியாதிபதியான சுக்கிர பகவான் 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்று இருப்பதால் உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். ஆனால் பணியிடத்தில் உங்களுக்கான எதிர்ப்புகள் இருந்து வரும். எதிர்ப்புகளை சமாளிக்க சற்று பொறுமை, நிதானம் கடைபிடிப்பது அவசியம். சித்திரை மாதம் 9ஆம் தேதி ஏப்ரல் 22ஆம் தேதி செவ்வாய் பகவான் 9ஆம் வீட்டிலிருந்து 10ஆம் வீட்டிற்கு வருகிறார். இந்த காலகட்டம் ராகு மற்றும் செவ்வாய் இணைவதால் வேகத்தை சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. தனக்கு அனைத்தும் தெரியும் என்ற போக்கை விடுவது மேலும் சிறப்பாகும். சித்திரை மாதம் 12ஆம் தேதி ஏப்ரல் 25ஆம் தேதி சுக்கிர பகவான் மேஷ ராசிக்குள் வருகிறார். சூரிய பகவான் மற்றும் குரு பகவானுடன் இணைவதால் உங்களுக்கு லாபம் அதிகம். சூரிய பகவான் உச்சம் பெற்று குரு பகவானுடன் இருப்பதால் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உடல் நலனில் கவனம் தேவை. வெளி உணவுகளை தவிர்ப்பது மிக நல்லது. மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து விரயஸ்தானமான ரிஷபராசிக்குள் வருகிறார். இதனால் சுப செலவுகள் ஏற்படும். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசியின் 4, 6, 8ஆம் பாவங்களில் விழுவதால் மே 1க்கு பிறகு உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். ஷேர் மார்க்கெட், ஸ்பெகுலேஷன் போன்ற வணிகங்களில் முதலீடு செய்வதற்கு முன் கவனம் தேவை. மே மாதம் 4ஆம் தேதி உங்கள் ராசிநாதனான புத பகவான் 10ஆம் வீட்டிலிருந்து உங்களுடைய 11ஆம் வீடான லாபஸ்தான சூரியன் மற்றும் சுக்கிர பகவானுடன் இணைவதால் உங்களுக்கு இந்த காலகட்டம் லாபங்களை தரக்கூடும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கும் எண்ணம் அதிகரிக்கும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் மகாலட்சுமியை வணங்கி வர உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். ஏகாதசி அன்று விரதம் இருந்து லக்ஷ்மி நாராயணரை வழிபட்டு வர உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் சிறப்பாக அமையும். மொத்தத்தில் இந்த சித்திரை மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு லாபங்களை அள்ளி கொடுக்கும் மாதமாக அமையும். எனினும் கடன் வாங்குவதை தவிர்க்கவும்.
கடகராசி முதல் மீன ராசி வரையிலான ராசி பலன்களை அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் sringan V. Prabhakaran.